அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மன நிம்மதியையும் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் தேடி தேடி அலைபவர்களுக்கு அது எங்கே கிடைக்கும் என்ற ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த ஊரில் ராஜசேகர் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்தார்கள். அவன் ஓரளவிற்கு வசதி வாய்ப்புகளுடன் தான் வாழ்ந்து வந்தான். அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் அவனிடம் இருந்தாலும் மன நிம்மதி அவனுக்கு கிடைக்கவில்லை. மன நிம்மதி இல்லாததால் மகிழ்ச்சியாக அவனால் இருக்க முடியவில்லை. இதை நினைத்து நினைத்து அவன் பெரிதும் கவலைப்பட்டான். மன நிம்மதியை மகிழ்ச்சியை எவ்வாறு அடைவது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? யாரை பார்க்க வேண்டும்? யார் நமக்கு அதற்கான சரியான வழியை காண்பிப்பார்கள்? யார் நமக்கு மன நிம்மதியை மகிழ்ச்சியை தருவார்கள் என்று நினைத்து நினைத்து அவன் ஏங்கினான். அதற்காக பல இடங்களுக்கு சென்றான். பல பெரியோர்களை சந்தித்தான். பல துறவிகளையும் பல ஞானிகளையும் சந்தித்து தனது மன நிம்மதிக்கான மகிழ்ச்சிக்கான வழியை தேடினான். ஆனாலும் அவனால் யாரிடம் இருந்தும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பெற முடியவில்லை. காலமும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ராஜசேகரும் மன நிம்மதியை தேடி ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் பக்கத்து ஊர் ஒன்றிற்கு புகழ்பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த துறவி ஒருவர் வந்துள்ளார் என்பதை கேள்விப்பட்டான். அவரால் தான் நமக்கு மன நிம்மதியை தர முடியும் என்று நினைத்து அவரை பார்க்க அவர் தங்கியிருந்த இடத்திற்கு சென்றான். துறவி அங்கு ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். ராஜசேகர் துறவியை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு, ஐயா, என் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் ஓரளவிற்கு என்னிடம் உள்ளது. இருந்தாலும் என்னால் மன நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியவில்லை. எனது மன நிம்மதியை தேடி தேடி அலைந்து ஓய்ந்தே விட்டேன். எங்கும் எனக்கு மன நிம்மதி கிடைக்கவில்லை. யாராலும் எனக்கு மன நிம்மதியை தர முடியவில்லை. இறுதியாக நான் உங்களை நம்பி வந்துள்ளேன். நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த துறவி என்பதை நான் கேள்விப்பட்டேன். உங்களால் மட்டுமே எனக்கு மன நிம்மதியை தர முடியும் என்று கேட்டுக்கொண்டான் ராஜசேகர். ராஜசேகரை பார்த்தும் அவன் கூறியதை கேட்டும் அவனுடைய பிரச்சனை என்ன என்பதை நன்கு புரிந்து கொண்டார் துறவி. பிறகு துறவி சிறிய புன்னகையுடன், தம்பி, என்னாலும் உனக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தர இயலாது என்றார். அதை கேட்டு ஆச்சரியமும் கவலையும் அடைந்தான் ராஜசேகர். இவர் நமக்கு நிச்சயமாக மன நிம்மதியை தந்து விடுவார் என்று நம்பி வந்தேனே, ஆனால் இவரே இப்படி கூறிவிட்டாரே என்று மனதிற்குள் வருந்தினான். பிறகு துறவி அவனிடம், தம்பி, உனது பிரச்சனையை தீர்க்க ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன். முதலில் அதை கேள். ஒரு ஊரில் ஒரு பிச்சைக்காரன் வாழ்ந்து வந்தான். அவன் சிறுவயது முதலே அந்த ஊரில் ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை எடுத்து தனது வயிறை நிரப்பி வந்தான். அவன் எந்த ஒரு வேலைக்கும் சென்றதில்லை. அந்த ஊரில் ஏதோ ஒரு வீட்டில் தினமும் எப்படியாவது சாப்பாடு கிடைத்துவிடும். அவன் அந்த ஊரின் எல்லை அருகே உள்ள ஒரு பழமையான மண்டபம் ஒன்றில் தங்கியிருந்தான். அவன் பிச்சை எடுக்கும் நேரம் தவிர அந்த மண்டபத்தில்தான் இருப்பான். பிச்சை எடுப்பது, சாப்பிடுவது, அந்த மண்டபத்தில் தூங்குவது என்று அவனது காலமும் ஓடிக்கொண்டிருந்தது. அவனுக்கு சொந்த பந்தம் என்று யாருமே இல்லை. வயது ஆக ஆக அவன் முன்பு போல ஒவ்வொரு வீடாக சென்று பிச்சை கேட்க அவனால் முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டான். காய்ச்சல், தலைவலி, உடல்நிலை சரியில்லை என்றாலும் மருந்து வாங்கி சாப்பிடக்கூட அவனிடம் பணம் ஏதும் இல்லை. அதனால் மிகவும் சிரமப்பட்டான். நாளடைவில் அவனது உடல்நிலை மிகவும் மோசமாகி படுத்த படுக்கையாகி விட்டான். உணவு தண்ணீரின்றி இருந்த அவன் ஒரு நாள் இறந்தும் விட்டான். அவனுக்கு சொந்த பந்தம் என்று யாருமே இல்லாததால் அவனை அடக்கம் செய்ய யாருமே முன்வரவில்லை. ஆனால் அவனை அப்படியே விடவும் முடியாத காரணத்தால் ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தார்கள். அதன்படி அவன் தங்கியிருந்த அந்த பாழடைந்த மண்டபத்திலேயே அவனை புதைத்து விடலாம் என முடிவெடுத்தார்கள். அதன்படி அவன் படுத்து உறங்கிய அதே இடத்தில் குழி பறிக்க தொடங்கினார்கள். ஆழமாக குழி பறிக்கும்போது அந்த இடத்தில் ஒரு அதிசயம் காத்திருந்தது. ஆம், அங்கு தங்கம், வைரம், வைடூரியம் என ஒரு பானையில் ஒரு மிகப்பெரிய புதையல் ஒன்று இருந்தது. அதை பார்த்து ஆச்சரியமடைந்த மக்கள் அந்த புதையலை வெளியே எடுத்து, அடடா, இந்த பிச்சைக்காரன் தனது வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கும் சாப்பாட்டிற்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டான். ஆனால் அவன் படுத்திருந்த இடத்திற்கு கீழேயே விலை மதிக்க முடியாத இவ்வளவு செல்வங்கள் இருந்துள்ளன என்பதை அறியாமலேயே தனது வாழ்நாளை முடித்து இறந்து விட்டானே என்று வருத்தப்பட்டார்கள் என்று கதையை கூறி முடித்தார் துறவி. பிறகு துறவி அவனிடம், தம்பி, இந்த கதையில் வரும் அந்த பிச்சைக்காரன் போலதான் நீ உட்பட பலரும் தங்களுக்குள்ளேயே இருக்கும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தேடி தேடி வெளியே அலைகிறார்கள். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடத்தில் தேடினால் எப்படி கிடைக்கும்? ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உனக்கான மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் மற்றவர்களால் ஒருபோதும் தர இயலாது. அந்த மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்குள் தான் உள்ளது. அதை நீதான் உணர்ந்து மனதை ஒருமுகப்படுத்தி மனதை தேவையில்லாமல் அலைய விடாமல் செய்யும்போது உன் மனமானது நிம்மதியை அடைகிறது. உனது ஆசைகளையும் தேவைகளையும் விருப்பு வெறுப்புகளையும் கோப தாபங்களையும் நீ அடக்கி அதை உனது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அப்போது மட்டுமே உன்னால் மன நிம்மதி அடைய முடியும். எப்போது உன் மனம் நிம்மதி அடைகிறதோ அப்போதுதான் உன்னால் மகிழ்ச்சியை உணர முடியும். எனவே நீ மன நிம்மதியாக இருப்பதும் இல்லை, மன நிம்மதி இல்லாமல் அலைவதும், நீ மகிழ்ச்சியாக இருப்பதும் இல்லை, மகிழ்ச்சி இல்லாமல் துக்கத்துடன் துயரத்துடன் இருப்பதும் உன் கையில்தான் உள்ளதே தவிர அதற்கு மற்றவர்கள் காரணம் இல்லை. மற்றவர்களால் உனக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தர இயலாது என்றார் துறவி. அதை கேட்டு மனம் தெளிந்தான் ராஜசேகர். அவனுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு துறவிக்கு தனது நன்றியை மனதார தெரிவித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். இந்த கதையில் வருவது போல ஒரு சில நோய்கள் ஏற்படும் போதோ உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போதோ இந்த மருத்துவரிடம் சென்றால் சரியாகிவிடும், அவர் சரி செய்து விடுவார் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த மருத்துவர் அந்த நோய் சரியாவதற்கான வழிமுறைகளை தான் கூறுவார். அதாவது இந்தந்த மருந்துகளை இத்தனை வேளை சாப்பிட வேண்டும், இவ்வளவு நாள் சாப்பிட வேண்டும், இந்த மாதிரியான உணவு வகைகளை தான் சாப்பிட வேண்டும் என்று கூறுவார். ஆனால் அவர் கூறியதை கேட்டு சரியாக கடைபிடித்து சரியான மருந்துகளை நாம் சாப்பிட்டால்தான் அந்த நோய் குணமாகும். நமது மனம் அந்த மருத்துவர் கூறிவிட்டார், அந்த மருந்துகளை சாப்பிட்டால் நிச்சயமாக நமது நோய் குணமாகிவிடும் என்று மன நம்பிக்கையோடு சாப்பிடும்போது அந்த நோய் குணமடைந்து விடுகிறது. இதுபோல நமக்கு மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இதை மற்றவர்கள் கொடுப்பது போல் தெரிந்தாலும் அந்த நிம்மதியை அந்த மகிழ்ச்சியை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அது உங்களின் மனநிலையை பொறுத்தே அமையும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.